கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, இரையச்சம் மிகவும் அவசியம் இபாதத்திற்கு. இது இல்லை என்றால் நாம கண்டுக்கவே மாட்டோம் தொழுகையெல்லாம். இன்னைக்கு அப்படிதான் பொடுபோக்கா போயிட்டு இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வேலை முக்கியம், சாப்பாடு முக்கியம், காசு முக்கியம், குடும்பம் முக்கியம். இது எல்லாத்தையும் விட அதிகமான முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது இபாதத். அதை மறந்துவிட்டோம். அதைத்தான் இந்த இடத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கத்திற்கு முதலாக நாம் யார் விஷயத்தில் உபதேசம் பெற வேண்டும் என்றால் அல்லாஹ் என்று சஹாபா இடத்துல சொல்றாங்க. சஹாபாக்கள் கேட்கிறாங்க, சும்மா மன் யா ரசூலுல்லாஹ், அடுத்து யாரு? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லி கிதாபி, குர்ஆனுடைய விஷயத்திலும் இந்த மார்க்கத்தில் உங்களுக்கு உபதேசம் இருக்கு. சஹாபாக்கள் காலத்துல குர்ஆன் இப்படி திரட்டிப்பட்டு வைக்கப்படல. என்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதுகிறார்களோ வாய்ப்பட அதை கேட்டு சிலவர்கள் ஏட்டில் தோளில் எழுதி அதை மனப்பாடம் செய்தார்கள். சிலவர்கள் 4 முறை 5 முறை அதை கேட்டு அப்படியே மனனம் செய்தவர்கள் தான் இருந்தார்.